அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த மஜ்லிஸை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. புனித மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்திலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். துல்ஹஜ்ஜின் ஆக சிறந்த அமலாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜு செய்யும் பாக்கியத்தை இந்த மஜ்லிஸில் இருக்கின்ற நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இன்னும் இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளின் ஹஜ்ஜை அல்லாஹ் கபுல் செய்து பொருந்திக் கொள்வானாக. உலகளாவிய அளவிலே இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்தின் மீதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலா முசீபத்துக்களை நீக்கி இஸ்லாத்திற்கு வெற்றியையும் பிரகாசத்தையும் தந்தருள்வானாக. பலஸ்தீன் காசாவிலே சகோதர அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளுக்கு தகுந்த பகரத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றியாக்கி வைப்பானாக. நமது மஹல்லா நமது பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முசீபத்துக்களையும் அல்லாஹ் நீக்கி பரஸ்பரம் அன்பை நேசத்தை அல்லாஹ் பரிசளிப்பானாக என்ற அழகிய துஆக்களோடு அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமான துல்ஹஜ்ஜினுடைய மாதம், துல்ஹஜ்ஜினுடைய அத்துணை அமல்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அடிச்சுவடு, அவர்களினுடைய தியாகம், அவர்களினுடைய ஆசை, அவர்களுடைய துஆ அல்லாஹ் அத்துணையும் கபூல் செய்தான், அத்துணையும் அல்லாஹ் அமலாக்கி வைத்தான். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அத்துணை நிகழ்வுகளும் கியாமத்து வரை அமலாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களினுடைய இறை காதலுக்கான பரிசாக இதை நாம் காண வேண்டும். இறை காதலுக்கு இலக்கணம் வகித்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உம்மத்தே முஹம்மதியாவிற்கு பெயர் வைத்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாடங்களும் படிப்பினைகளும் அவசியம் இன்று இருக்கின்ற சமூகத்திற்கு தேவையானது. பல நூற்றாண்டுகளை கடந்தும் அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய தியாகம் இன்றும் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் கொஞ்சம் அதை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய துஆ, ஆசை, செயல், அதுதான் ஹஜ் என்ற வழிபாடு, ஹஜ் என்ற அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அர்ப்பணிப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தியாகம், அதுதான் இன்று குர்பானி என்கின்ற அந்த வணக்கமாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் மீது ஏன் இந்த அளவு கவனம் செலுத்தினார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது அல்லாஹ் ஏன் இந்த அளவு கவனம் செலுத்தினான்? அப்படி அவர்களுடைய வாழ்வில் என்னதான் நடந்தது என்று நாம் யோசித்து பார்ப்போமேயானால், அன்பிற்குரியவர்களே, ஒரு இறை அடியான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான அற்புத இலக்கணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல அறுபத்தி ஒன்பது இடங்களிலே அல்லாஹ் அவர்களுடைய பெயரை குறிப்பிடுகிறான். ஒரு சூறாவிற்கே சூரத்து இப்ராஹிம் என்று பெயர் சூட்டி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழகுபடுத்துகிறான். கண்ணியத்தை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்தது போல இறை தூதர்களில் வேறு யாரையுமே, எந்த தூதரையுமே புகழலன்னு சொல்கிற அளவுக்கு அற்புதமான புகழுக்கு சொந்தக்காரர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அன்பிற்குரியவர்களே, இன்னா அவ்வலன் நாசி பி இப்ராஹிம் அலல்லதீன தபஊஹு வஹாதன் நபியு வல்லதீன ஆமனு வல்லாஹு வலியுல் முஃமினீன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் தமக்கு தொடர்பு இருக்கிறது என்பதற்கு உரிமை கொண்டாடுவதற்கு மனிதர்களிலேயே மிகவும் அருகதையானவர் யாருன்னா அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்களும் இப்போது இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுமே ஆவார்கள். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே உதவியாளனாகவும் ஆதரவாளனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனம் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களை, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், எவர் வமன் அஹ்சனு தீனம் மிம்மன் அஸ்லம வஜ்ஹா, எவர் அல்லாஹுக்கு முழுமையாக அடிப்பணிந்து தன்னுடைய நடத்தையையும் நல்லதாக்கி கொண்டு ஒருமனதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழிமுறையை பின்பற்றுகிறாரோ அவரை விட சிறந்த மார்க்கமுடையவர் யார்? இப்ராஹீமை அல்லாஹ் உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்து கொண்டான் என்பதாக அந்த வசனம் சொல்லி காட்டி, இப்படியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பல வசனங்கள் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எல்லா நிலையிலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறதே ஒரு அற்புதமான பாடமாக நமக்கு இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஏன் இத்தகைய சிறப்புகள் கிடைத்தது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஏன் அல்லாஹ் இவ்வளவு சிலாகித்து சொன்னான்? அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த விஷயங்கள் இந்த அளவிற்கு சிறப்படைந்ததற்கான காரணமாக ஒரு மூணு விஷயத்தை நாம குறிப்பிடலாம். எந்த சூழ்நிலையிலையுமே ஏன் எதற்கு அப்படிங்கிற எந்த கேள்வியும் அவங்கள்ட்ட இல்லை. அல்லாஹ் சொன்னா உடனே கட்டுப்பட்டுருவாங்க, அல்லாஹுக்கு உடனே வீழ்ந்துருவாங்க, வேற எந்த மாற்று கேள்வியும் இல்லை. இன்னைக்கு நாம அப்படி இல்லை. இது கால ரஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். அவருடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னா, நபியை நீங்க சொல்லுங்க, இறைவனுக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு இறைவன் சொன்னா அகிலத்தின் அதிபதியான இறைவனுக்கு நான் முற்றிலும் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு உடனே சொல்லிடுவாங்க. வைதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபாத்தம் மஹுன்னு, இப்ராஹீம அவருடைய அதிபதி சில விஷயங்களின் மூலம் சோதிக்கிறார். அப்ப அதை நீங்க நினைச்சு பாருங்க நபியே, அந்த சோதனையிலாம் அவர்கள் முழுமையாக வெற்றி பெற்றார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவார். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னதை அப்படியே கேட்டாங்க. ஏன், எதற்கு, எப்படி, இதை செஞ்சுதான் ஆகணுமா, இதனால இப்படிலாம் நடந்துருமே, எந்த கேள்வியும் கிடையாது. யோசித்து பார்ப்போமேயானால் அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சந்ததியை கொடுக்குறான், ஒரு குழந்தையை கொடுக்குறான் வயதான காலத்திற்கு பின்பு. அப்படிப்பட்ட அந்த குழந்தைய அறுக்க சொல்லும்போது ஏன் எதுக்குன்னெலாம் கேட்கல, அப்படியே கட்டுப்பட்டாங்க, அறுப்பதற்கு தயாரானாங்க. எந்த சூழ்நிலையிலையுமே இறைவா, நீண்ட காலம் கழிச்சு எனக்கு பிறந்த குழந்தை, சின்ன புள்ள, பாலகன், இதை எப்படி அறுக்கிறது, எனக்கு எப்படி மனசு வரும், எந்த கேள்வியும் இல்லை. அல்லாஹ் சொன்னான்ங்கிறதுக்காக அப்படியே அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல தன்னுடைய குடும்பத்தினரை அல்லாஹ் சொல்றா, மக்காலிருந்து இது ஷாம்ல இருந்து மக்கால போய் உங்க குடும்பத்தையும் குழந்தையும் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி. யாருமே இல்லை அங்க, காடு, பாலைவனம், வெறும் சின்ன சின்ன கற்மலைகள், முகடுகள் உள்ள அந்த மலைகள் உள்ள பாறை மலை உள்ள சஃபாங்கிறது ஒரு பாறை, மருவாங்கிறது ஒரு பாறை. அப்படி பாறைகளாக இருந்த அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியையும் பிள்ளையையும் விட்டுட்டு வர்றாங்க. ஏன் இங்கே அல்லாஹ் விட சொன்னா? ஷாம்ல இருக்கிறாங்க, ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால், அங்கிருந்து நடந்து வந்தாங்க. இன்னைக்கு பக்கத்துல பாங்கு சொல்லப்படுது, தொழ போறதுக்கு மக்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அல்லாஹு அக்பருங்கிற வார்த்தை காதுல கேட்குது, ஆனா அதை செவிசாய்க்கிறது இல்லை. அல்லாஹ் சொல்றா, ஷாம்ல இருந்து மக்காவுக்கு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு மேல நடந்து வந்தாங்க. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூணு முறை நடந்து வந்திருக்கிறாங்க. குல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியையும் பிள்ளையும் விடுறதுக்கு வந்தாங்க, அப்புறம் குழந்தைய அறுக்கிறதுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் அல்லாஹ் கஅபாவை கட்ட சொன்னாங்கிறதுக்காக வந்தாங்க. மூணு முறை போயிட்டு போயிட்டு நடந்து வந்திருக்கிறாங்க. சுமார் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு போயிட்டு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்ரு, மூணு தடவை ஏழாயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு நடந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை ஏன் அல்லாஹுக்காக தியாகம் செஞ்சாங்க. இவ்வளவு தூரம் நான் எப்படி நடப்பேன், குழந்தையை நான் எப்படி அறுப்பேன், நான் ஒருத்தனா எப்படி காபாவை அவ்வளவு தூரம் போய் கட்டுவேன், இப்படிலாம் எப்படி எப்பயுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கவே இல்லை. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் அவர்களுக்கு ஏவியதுல மறுப்பில்லாம, இது நடக்குமா, இது நடப்பதற்கு சாத்தியமா, இதை எப்படி செயல்படுத்தலாம் என்ற ஆயிரம் கேள்விகள் இருக்கிற இடத்துல எந்த கேள்வியும் கேட்காம அஸ்லம் து, இறைவா உனக்கு நான் கட்டுப்பட்டேன், உன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அதை செயல்படுத்துவதற்கு ஆயத்தமானார்கள் என்றால் அதுதான் அவர்களுடைய இறை காதலுக்கான இலக்கணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி இரண்டாவது ஒரு விஷயம், ஏகத்துவ கொள்கையில உறுதி. ஏகத்துவ கொள்கையில உறுதியாக இருந்த விஷயம். தந்தை மிரட்டுறாங்க, பெற்றவர் மிரட்டுகிறார். இது காலலி அபீஹி யா அபத்தி லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. என் தந்தையே கேட்குறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லிம தஅபுது மாலா யஸ்மஉ, எதை வணங்குறீங்க நீங்க? எதையும் கேட்காது. வலா யுபுசிரு, எதையும் பார்க்காது. வலா யுகுனி அன்க ஷைஆ, எந்த ஒரு பயனுமே இல்லாத இதை எதற்காக நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னு தந்தைகிட்ட கேட்குறாங்க. தந்தையே, உமக்கு கிடைக்காத நாணம் மினல் இல்மி மாலம் யஅதிக ஃபத்தபிஉனி அஹ்திக சிராத்தன் சவியா, உங்களுக்கு கிடைக்காத ஒரு ஞானம் எனக்கு கிடைத்திருக்கிறது, என்னைய பின்பற்றுங்க, நான் நேரான வழியை காட்டுகிறேன் என்று தந்தையிட்ட சொல்றாங்க. தந்தையிட்ட சொல்றாங்க, மீண்டும் சொல்றாங்க, யா அபத்தி லா தஅபுதி ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி அசியா. என் தந்தையே, ஷைத்தானை வணங்காதீங்க. இன்ன ஷைத்தான், நிச்சயமா ஷைத்தான் இருக்கிறானே, ரஹ்மானுக்கு அருளாளனுக்கு மாறு செய்கிறவனாக இருக்கிறான். யா அபத்தி, என் தந்தையே, அல்லாஹுவிடமிருந்து உமக்கு ஒரு வேதனை வந்துடும்னு நான் பயப்படுறேன். ஃபதகூனு லிஷைத்தானி வலியா, நீங்க ஷைத்தான நண்பனாக ஆக்குறீங்களோ அப்படின்னு நான் அஞ்சறேன். எனவே என்ன செய்யுங்க நீங்க, அது அதற்கு வழிபற்றாதீங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைகிட்ட எடுத்து சொல்றாங்க. மகன் தவறான பாதையில் இருக்கிறான்னு நினைச்சு மகனை மிரட்டும் போது ஏகத்துவ கொள்கையில் உறுதியை வெளிப்படுத்தினார்கள். தந்தைக்கு சிலையின் மீது இருந்த அந்த நம்பிக்கையை அடித்து நொறுக்கிறாங்க, சுக்கு நூறாக்குறாங்க. எதையுமே பார்க்காது, எதையுமே கேட்காது, எந்த பயனும் இல்லை, இதை போய் நீங்கள் வணங்குகிறீர்களே என்று ரொம்ப தைரியமா எடுத்து சொன்னாங்க. தந்தைகிட்ட மட்டும் சொல்லலை, சமுதாய மக்களும் பயமுறுத்தினாங்க. அப்படி பயமுறுத்தும் போது சமுதாய மக்கள்கிட்டையும் சொன்னாங்க, சமுதாய மக்கள்கிட்டையும் சொன்னாங்க, எனது சமுதாயம் எதுக்கு இப்படி விவாதிக்கிறீங்க? அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி இருக்கிறான், அவனை அவனை பற்றியா என்கிட்ட விவாதிக்கிறீங்க? நீங்கள்லாம் இணை கை இணை கற்பிக்கிறீங்க, நான் பயப்பட மாட்டேன். இறைவன் நாடனாத்தான் எதுவுமே நடக்கும். அந்த சமுதாயம் சொல்லுச்சு, நம்மளுடைய மூதாதையர்களை பழிக்காத, அதனால உனக்கு ஆபத்து வந்துடும், ஏன் இறைவனை இப்படி செஞ்சுட்டா அப்படி ஆயிரும் சொல்றாங்களா இல்லையா? அது மாதிரி அவங்க அந்த சமுதாயம் சொல்லுது. அப்படி சொல்லையில இறைவன் நாடறது தான் நடக்கும், இறைவன் நாடாதது ஒண்ணுமே நடக்காது என்று சொல்லி அந்த சமூகத்திடத்திலும் ஏகத்துவத்தை நேர்வழியை தைரியமாக எடுத்து சொன்னான். தந்தை மிரட்டினாரு, சமூகம் மிரட்டுச்சு, கடைசியில ஆட்சியாளர்களும் மிரட்டினாங்க. கடைசியில ஆட்சியாளரும் மிரட்டினாங்க. அப்பையும் சொன்னாங்க, எந்த அளவுக்குன்னு சொன்னா, உங்களை நான் நெருப்பு குண்டத்துல போட்டுருவேன், நெருப்புல தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு ஆட்சியாளர் மிரட்டுறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சியாளர்கிட்ட என்ன செஞ்சாங்க? தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்களே ஒழிய ஆட்சியாளரினுடைய அச்சுறுத்தலுக்கு அவங்க பயப்படலை. அப்படியே நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டான். பெற்றோர்கள் மிரட்டியது போல கொல்லுவேன் அப்படின்னு மிரட்டினாங்க, வீட்டை விட்டு வெளியேற்றுவேன்னு சொன்னாங்க, கல்லால் அடிச்சிருவேன்னு அவங்க அத்தா அப்பா சொன்னார். சமுதாய மக்கள் தெய்வத்தை நீ ஏதாவது செஞ்சேனா உனக்கு இது மாதிரி செஞ்சிரும்னு பயம் காட்டினாங்க. ஆட்சியாளர் நெருப்புலையே தூக்கி போட்டாங்க அரசர். இதில் எல்லாத்துலேயும் ஏகத்துவத்தை அவங்க விடலை. தீனுல் இஸ்லாத்தின் மீது, அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கையில் இருந்தாங்க. அதே மாதிரி சத்தியத்தில் சமரசம் கிடையாது. சத்தியத்தில் சமரசம் கிடையாதுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. தந்தை வீட்டை விட்டு வெளியேற்றினாரு. தந்தை வீட்டை விட்டு போக சொல்றாரே, அதனால என்ன செஞ்சிருவோம் நாம? விட்டு கொடுத்து போயிடுவோம், கொஞ்சம் பொறுமையா இருப்போம், தந்தையை பகச்சிக்க வேண்டாம் அப்படிலாம் அவங்க என்ன செய்யலை, யோசிக்கலை. வீட்டை விட்டு வெளியேற்றினாலும் பரவாயில்லை, நான் ஏகத்துவத்தின் மீது இருக்கிறேன், நான் நேர்வழியில இருக்கிறேன்னு சொல்லி தன் அந்த இடத்துல பயப்படலை அவங்க. இப்போ சத்தியத்தில் சமரசத்துக்கே வரலை. அதே மாதிரி அரசை நெருப்பு கூட்டத்தில் தூக்கி போடுறான். அலந்தர இலல்லதி ஹாஜ இப்ராஹிம் அஃபி ரப்பிஹி நாத்தாஹுல்லாஹுல் முல்க். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஆணவம் கொண்டு அரசன் என்ன செஞ்சான்? தர்க்கம் செய்ய நெருப்பு கூட்டத்தில் தூக்கி போடுறான். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலையும் சமரசம் செய்யலை அவங்க. தன்னுடைய கொள்கையில அவங்க உறுதியா இருந்தாங்க. ஆக முன்மாதிரிக்கெல்லாம் ஒரு அற்புதமான முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே அதுதான் நமக்கான ஒரு அற்புத இலக்கணமாக, அல்லாஹுக்கு நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதற்கான அழகிய முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்வு இருக்கிறதே அது ஒரு அற்புத இலக்கணம், அல்லாஹுவினுடைய அடியார்களுக்கு ஒரு அற்புதமான முன்மாதிரி. மேன்மைக்குரியவர்களே, தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச அந்த இஹ்லாஸ், மன தூய்மை, உள்ளார்த்தமான ஆத்மார்த்தமான உள்ளது உள்ளபடி அவர்கள் அல்லாஹுக்கு வழிபட்டது, அதை அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். இப்ப மானசீகமாக இதயம் டு இதயம் என்பது போல அல்லாஹுக்காக நாம் ஒரு அமல் செய்யல அல்லாஹுவினுடைய கபூலியத்து உண்டாகுது. அதை பின்வரக்கூடிய சமூகத்துக்கு அல்லாஹ் அமலாக்கி வைக்கிறான். அவர்கள் செய்த ஒவ்வொரு அமலும் இன்று ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அத்துணையும், ஹஜ்ஜில் ஓடுறது, நடக்கிறது, தூங்கிறது, படுத்திருக்கிறது எல்லாமே அமல். உட்கார்ந்து அல்லாஹ் அல்லான்னு திக்ரு செய்யறது மட்டுமல்ல அமல். ஹஜ்ஜில் அரஃபால தங்கிறது, ஒரு இடத்துக்கு போய் தங்குறோம், அதுதான் ஹஜ்ஜு. ஆக உன்னத அமலா இருக்குது.
தவாஃப் செஞ்சாங்க. காபாவத்துல்லாவை கட்டிட்டு அவங்க பாட்டுக்கு இடது பக்கம் அப்படியே சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம், இறைவா எங்களிலிருந்து இதை நீ கபுல் செய், நீதான் கேட்பவன் அறிந்தவன். இடது பக்கம் சுத்துனாங்க. இன்னைக்கும் தவாஃபுக்கு போறவங்க, காபாவுக்கு போறவங்க தவாஃப் செய்யணும், அந்த சுத்து இடது பக்கம் இருந்து தான் ஆரம்பிக்குது. அத்துணையும் அமல். ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சாங்க, நின்று கட்டனாங்க. அந்த கல்லை கூட அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். அவர்களுடைய அந்த காலடி தடத்தை கூட அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, அந்த தியாகத்தை அல்லாஹ் மதிக்கிறான். இதே மாதிரி தான் நமது தியாகத்தையும் அல்லாஹ் மதிக்கிறான். நாமும் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யறத அல்லாஹ் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் கூட தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்குது. தொழுகை கடமையாக்கப்பட்டு த தொழுகையின் மீது அந்த ஆர்வத்தில் இருந்த அந்த காலகட்டம், யார் ருக்குவை அடைஞ்சாங்களோ அவர்கள் அந்த ரக்காத்தை அடைந்து கொண்டார்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொலை வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி ஒடியாராங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுக்கு போயிட்டாங்க. இவர் வேகமாக வந்து ஒளி செஞ்சுட்டு வேகமாக வந்து அந்த ருக்குவில் போய் அடைஞ்சுக்கிறார். ருக்குவில் போய் அடைஞ்ச உடனே சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்கிறாங்க. இவர் சந்தோஷத்துல முதல் ரக்காயத்தை அடைந்து கொண்டோம் அப்படிங்கிற ஒரு பூரிப்புல ரப்பனா லக்கல் ஹம்து அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த சஹாபி ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபான் அப்படியே பூரிப்புல அவர் மெய் மறந்து சொல்லிடுறாரு தொழுகையில. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இன்னென்ன வார்த்தைகளை சொன்னது யாருன்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், நான் தான் சொன்னேன். நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கான நன்மைகளை எழுதுறதுக்கு மலக்குமார்கள் போட்டி போட்டாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா முப்பது நன்மைகள் கொடுக்கப்பட்டுச்சு அதை சொன்னதுக்காக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபச்சோபனம் சொன்னாங்க. இப்போ மனம் மாற மனமுவந்து ஆத்மார்த்தமாக தொழுகையில் நம்ம அந்த முதல் ரக்காயத்தை அடைஞ்சிட்டோம். தொழுகையினுடைய ஆரம்ப காலகட்டம், தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த ஆரம்ப காலகட்டம், தொழுகையை நம்ம விட்டுறக்கூடாதுங்கிற அந்த ஒரு பேராவல், அதை அடைந்திட்டோம், அல்லாஹ் அடைய வச்சுட்டாங்கிற நன்றி செலுத்துறாங்க. மெய் மறந்து தொழுகையில சில வார்த்தைகளை சொல்லிடுறாங்க. அல்லாஹ் அதை இன்றும் கடமையாக்கி வச்சிட்டான். அல்லாஹ் அதை இன்றும் நமக்கு அதை அமலாக்கி வச்சிருக்கிறான். இப்போ இதே மாதிரி ஒரு தடவை ஒரு சஹாபி வருவாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து அல்லாஹ் நன்றி சொன்னா, உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுறதா சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் பேராச்சரியம். என்ன காரணம்? அல்லாஹ் ஒருத்தருக்கு நன்றி சொல்லியிருக்கிறானா, அல்லாஹ் நன்றி சொல்ல சொன்னானா? இது என்ன, அல்லாஹ்வுக்கு நாம தானே நன்றி செலுத்தணும், ஆனா அல்லாஹ் இவருக்கு நன்றி சொல்லி இருக்கிறானே, என்ன காரணம் அப்படின்னு சஹாபாக்கள்லாம் ஆவலா அதிர்ச்சியா ஆசையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன அப்படின்னு பார்க்கையில தொழுகைக்கு வர்றாரு. வர்ற வழியில ஒரு மரம் ஒன்று இடையூறு தரும்படியா கீழே விழுந்து கிடக்கு. அந்த கிளைகளை அவர் ஒதுக்கி ஓரமா போட்டுட்டு வந்திருக்கிறார். இந்த ஒரு நல்ல செயலை அல்லாஹ் கபூல் செய்தான், அல்லாஹ் பொருந்தி கொண்டான். மக்களுக்கு சேவை செய்யணும், நல்லது செய்யணுங்கிறதுக்காக இடையூறாக இருந்த அந்த மரக்கிளைகளை அகற்றியது ஆத்மார்த்தமான அந்த அமல அல்லாஹ் கபூல் செஞ்சா அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தி இருக்கிறான்னு சொன்னா, இன்று நாம பார்க்கிறோம் எத்தனை எத்தனை நியாமத்துக்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், எதற்கும் நாம நன்றி செலுத்துறதும் இல்லை. இப்ப எத்தனையோ நேரங்கள்ல மக்களுக்கு இடையூறாகவும் இருந்துகிட்டு இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். பல வகையில பல சூழ்நிலைகள்ல இடையூறாக அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு குடும்பத்துல, தெருவுல, ஊர்ல பலவிதமான இடையூறுக்கு காரணமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோங்கையில உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக மக்களினுடைய ஒரு சின்ன தேவையை, ஒரு சிரமத்தை நீக்கியதற்காக, இடையூறை நீக்கியதற்காக அல்லாஹ் நன்றி செலுத்தி நன்றி சொல்லியிருக்கிறான், பாவத்தை மன்னிச்சிருக்கிறாங்கிறத பார்க்கிறோம். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அது மாதிரி தான் அத்துணை தியாகங்களுக்கு முன் வந்தாங்க. நான் பெற்ற மகனை கூட அறுப்பதற்கு துணிந்தாங்க. ஆனா இன்னைக்கு நாம எக்ஸ்ட்ரா காசு செலவழிச்சு ஒரு ஆடு வாங்குறதுக்கு தயாரா இல்லை, இல்ல கடைசிக்கு ஒரு பங்குல சேர்ந்துக்கலாம் அதற்கும் தயாரா இல்லை. இப்படி நாம இந்த அற்புதமான அமல்களை புறந்தள்ளி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லமல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான இந்த துல்ஹஜ் மாசத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அடையாளங்களை உணர்ந்து அல் அவர்களுடைய தியாகங்களை விளங்கி நாமும் அல்லாஹுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. நம்முடைய தியாகங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக, இறைவனை நெருங்கக்கூடியவர்களாக, இறைவனுக்காக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.